மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே ஜெகஜோதியா நல்லா இருக்கு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறார். 5 11ஆம் இடங்கள் தொடர்புகளை அடைகின்றன. அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய பூர்வ ஸ்தானாதிபதியும் உங்களுடைய யோகக்காரருமான இவர் வந்து 5 9 கூடியவர்கள் நேருக்கு நேர பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம் எல்லாம் ஆரம்பத்துல 2 நாள் நடக்குதுங்க. சூப்பரா இருக்குங்க வாரத்துல 2 நாள். ஆனா அந்த அந்த 2 நாளை நம்பி அடுத்த 4 நாளைக்கு ஏதாவது பண்ணிடாதீங்க. இந்த 2 நாள் மட்டும் எதை செய்தாலும் சக்சஸ். திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எந்த முடிவு வேணாலும் எடுங்க, எதை வேணாலும் செய்யுங்க, யாரை வேணாலும் போய் பாருங்க, எல்லாம் டாப்பா இருக்கும். ஆனா வாரத்தின் கடைசியில பாருங்க, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் ராசியிலேயே அமாவாசை சந்திரன் வந்து உட்கார்றாரு. ஏற்கனவே ராகு இருக்கிறார், ஏற்கனவே சனி இருக்கிறார். இந்த உச்ச சுக்கிரனுக்கு கட்டுப்பட்டு தான் இவங்க 3 பேரும் செயல்படுவாங்க. அப்ப வார கடைசியில குழப்பங்கள் வந்துடும். தயவு செய்து மீனராசிக்காரர்களுக்கு 30 வயதுகள் 40 வயதுகள் இருக்கிறவங்களுக்கு ஜென்மச்சனி அப்படியே லேசா செயல்படும். ஆகவே நான் வந்து ஜோசியத்தை ஜெயிச்சிடுறேன், அவரை ஜெயிச்சிடுறேன், இவரை ஜெயிச்சிடுறேன், என்னையா நீ சொல்ற, எனக்கு தெரியுமே எல்லாம், இதெல்லாம் இன்னும் அடுத்த வருஷம் உங்களுக்கு தெரியும். பயமுறுத்தலை, ஒரு ஜோதிடனாக சில விஷயங்களை வந்து உஷார்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. ஆக வாரத்தின் இறுதி நாட்கள்ல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் பொறுமையா இருங்க. சந்திரன் ராகுவோடு சேருகிறார், சனியோடு சேருகிறார். ராசியில 3 இருள் கிரகங்கள் வந்து அமருகின்றன. 3ல என்ன, அமாச சந்திரன், ராகு, சனி, ஆக இந்த 3 பேரும். ஆனா மீனராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அங்கேயே உச்ச சுக்கிரன் இருப்பது பெரிய சோதனைகள் எதுவும் வராது. என்னங்க வரும்? மனசு குழப்பத்தில் ஏதாவது தவறான முடிவு எடுத்துருவீங்க. அப்பதான் வந்து இந்த பொண்ணு வேணும், அந்த பொண்ணு வேணும், இவருக்கு லெட்டர் கொடுக்கலாமா, அவருக்கு லெட்டர் கொடுக்கலாமா, அல்லது இந்த இது பார்க்கலாமா, அந்த இது பார்க்கலாமா, இதுல தூக்கி 10,000 ரூபாய் போடலாமா, இதுல தூக்கி 10 லட்சத்தை போடலாமா, இந்த ஷேர் மார்க்கெட்ல அப்படி போடலாமா, இப்படி போடலாமா என்கின்ற மாதிரியான ஆசை காட்டி தூண்டில் போடக்கூடிய சில விஷயங்கள் வார கடைசியில வெள்ளி சனி ஞாயிறு ஏற்படுத்தும். எந்த விதத்திலையும் ஆன்லைன் கேம்ஸ் இந்த மாதிரி இந்த இதுக்கு போயிடாதீங்க, ரம்மி கிம்மி அதுக்கெல்லாம் போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்ல வாரத்துல 3 நாட்கள் வேண்டவே வேண்டாம். சனி ஞாயிறு கிடையாது. ஆனாலும் வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் இழப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதை தவிர வேற பெரிய கஷ்டங்கள் இருக்காது. மீனராசிக்காரர்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல வாரம் இந்த வாரம்.